வீரம் பத்தலே இந்த வளைய வட்டில முப்பாட்டேன் ஆண்ட சாமிக்கு இங்க வீரம் பத்தலே. என் கட்டிக்கார சாமி குதிச்சு வர போறையா, உன் தொட்டி புள்ளையெல்லாம் பேயடிக்க விட போறியா? ஆயிரம் பாட்டுல சாராயம், அட ஆயிரம் பாட்டுல சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. மூவாயிரம் பாட்டுல சாராயம் நம்ம கிழவனுக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா. கிழக்க கீநாடும் போறாரு. யாரு? உங்க வளையப்பட்டி கிழவன். கிழக்க கீநாடும் போறாரு, கிடமாட்டு கண்டு வாங்கி வர. அப்ப நம்ம கிழவி சொன்னுச்சான், இந்த தொத்த கண்டு கிடமாட்டு கண்ட வாங்கி வந்து நீ என்ன செய்ய போறே? அப்ப கிழவன் சொன்னாராம், இது வளைய வட்டி கோயில் மாடா வளர்க்க போறேன், கண்டு வளருது இந்த வளைய வட்டி சாமி மாடு, இங்க கம்மாகரை எல்லாம் காவாருதுடா அந்த மாடு, மாட்டுக்கு வீரம் கூடுது. இந்த தூ வளைய வட்டியில கிழவன் ஊரு கூட்டம் போட்டு இந்த ஐயனாருக்கும் இங்க உள்ள பத்திரகாளி ஊரு காவலை இந்த கருப்பனுக்கும் நம்ம கோயில் மாடை நம்ம பேரும் போன அலங்காநல்லூருக்கு கொண்டு போவோம். அப்ப ஊரு கூட்டத்துல ஊரு மக்கள் எல்லாம் இந்த மாடு விளையாடாம போனா இந்த வளைய வட்டிக்கு அசிங்கம் வந்து சேர்ந்துரும் என்று ஊரு மக்க வரமறுக்கு. அப்ப துணிஞ்சு நம்ம கிழவே ஒத்த கைத்துல இந்த வளைய வட்டி கோயில் மாடை புடிச்சு போறாரு அலங்காநல்லூருக்கு. அப்ப கிளவி சொன்னுச்சான், கிளவி சொல்லி அழுதாலாம். அப்ப கிழவன் சொன்னாராம், பயப்படாதடி கிளவி, இந்த மாடு அலங்காநல்லூர்ல புடிபட்டு போனா இந்த மாடு நானும் வீடு வந்து சேர மாட்டான். அப்ப கிளவி சொல்லி அழுதுருக்கா, மாலையிட்ட என் கணவர் ஒரு சனம் வராம ஒத்தையில மாடு கொண்டு போறாரு, இந்த மாட்டு மேல எந்த சாமிடா கூட போக போறட்டா? அப்ப வலது கொம்புல ஐயனாரும் இடது கொம்புல பத்திரகாளியும் துமுள்ள நிக்கிறான்டா ஊர்காவலனும் முனியாண்டியன். வேட்டு பறியுது அலங்காநல்லூர்ல வேட்டும் பறியுது. கிழவன் சொல்லி மாடவுக்குறேன், ஐயா இது துவரங்குறிச்சி பக்கத்துல உள்ள துணா வளையவட்டி கோயில் மாடியா, நான் ஒத்த கயத்துல கொண்டு வரேன் ஆள் இல்லையா. வாடிய தாண்டுது இந்த வளைய வட்டி சாமி மாடு வலது கொம்ப சாக்கிது, இடுப்பு முறுக்குது. இந்த வளைய வட்டி கிளவே வளர்த்த மாடு இடது கொம்ப சாக்கிது. அப்ப புடிகாரன் எல்லாம் மாட்டை பிடிக்க வட்டம் போடுறேன். அப்ப தொட்ட புடிகாரனுக்கு குத்து விழுகுது. அப்ப புடிகாரன் சொன்னானா, ஆத்தாடி ஆத்தா, இந்த வளைய வட்டி கோயில் மாட்டு கொம்புல ரெண்டு பூதம் வாய புலந்து நிக்குதுடா. கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா, நான் பிறந்த கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா, அங்கே ஆந்தா அலறுதுடா, உடமுள்ளு சத்தம் கேக்குது. இருக்கக்கூடிய இந்த சாமி ஊரா இந்த நாட்டு மக்களும் அரும்பு குறையாம கொஞ்ச நேரம் நீ விளையாட நீ எந்திரி. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் பிச்சருவா சாமி பிச்சருவா.
தங்க நல்ல புளிய புளியருவா சாய்ந்தாடு வீச்சருவா சாமி வீச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் பிச்சருவா கருப்பே பிச்சருவா. டே வயசாகி போச்சா, வீரம் குறைஞ்சு போச்சாடா?
தங்க நல்ல புளியருவா சாமி புளியருவா சாஞ்சாடு வீச்சருவா சாமி வீச்சருவா.
ஆறா எந்திரிச்சாரா. ஏ வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடுது கீநாட்டில அட ஒன்னருவா கருப்பே ஒன்னருவா. டே
வெள்ளி நல்ல புளியருவா சாமி புளியருவா விளையாடு வீச்சருவா சாமி வீச்சருவா.
அன்னை வந்து நேரமாச்சு. என் மலையாளத்துல உள்ள தொட்டிச்சியும் என் ராக்காயும் என் முத்து மாரியும் இங்க உள்ள இந்த காளியாத்தவா காணாமுடாய்.
நல்ல வந்து நேரமாச்சு அங்கே நேரமாச்சு மலையாள காளியும் தாங்கே அக்காச்சி.
பிறந்தது மலையாளம் சாமி மலையாளம், இருக்க மடஞ்சா கீநாடு அடக்கினாரடே.
பிறந்தது மலையாளம் அங்கே மலையாளம் போய் சேர்ந்தாய் கீநாடு அங்கே கீநாடு.
ஏ எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பும் சல்லடமா சாமி சல்லடமா ஓ சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு அங்கே கால்களுக்கு எருக்களப்பு சல்லடமா அங்கே சல்லடமா.
ஏ ஒட்டி வைக்கும் அட கால்களுக்கு என் உதிரி பூவு சல்லடமா சோனையா சல்லடமா.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு அங்கே கால்களுக்கு துளசிப்பூ சல்லடமா அங்கே சல்லடமா.
அட தூக்கி வைக்கும் அவன் கால்களுக்கு என் துத்தி பூவு சல்லடமா சாமி சல்லடமா பாண்டி முனி டேய்.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு அங்கே கால்களுக்கு துச்சி பூ சல்லடமா அங்கே சல்லடமா.
கருப்பாயிருணி எல்லைய விட்டு என் குடியார பாண்டி முனி எந்திரி. ஏ பாண்டி முனி ஓடி வாடா, இந்த வளைய வட்டியில இங்க சுருட்டு வாடா அடிக்குதுடா.
கற்பாயுரணி கரையை விட்டு அந்த கரையை விட்டு ஓடி வர வேணுமட பாண்டி மூனே.
அட வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, மரம் தாராண்டா தங்க கருப்பு. அட வந்துட்டாண்டா எங்க கருப்பு, மரம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு. அட வந்தானா ஓடி வந்தானா எங்க கருப்பு, மரம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு. அட வாராண்டா ஓடி வாராண்டா இங்க வாராண்டா எங்க கருப்பு, மரம் தாராண்டா தங்க கருப்பு. இவன் சொன்ன சொல்லு மாறாத சொல்வாக்கு தெய்வமாடா.
வாராத திருவாக்கு செல்வமடா.
ஈட்டிக்கு தான் தண்ணி வச்சா இடவாழ குஞ்சமிட்டான்,
இட்டிக்கு தண்ணி ஓட்ட இடவாது
ஆட்டுக்கு தான் தண்ணி வச்சா அலறுமடா உங்க ரூபா. வாராண்டா ஓட்டி வாராண்டா எங்க கருப்பு, மரம் தாராண்டா தங்க கருப்பு.
ஆட்டுக்குத்து.
அட வந்துட்டாண்டா எங்க கருப்பு, மரம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.